மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். எட்டாவது யூனிட்ல பயிற்சி வினா 4 பார்ப்போம். முத்து நிறுமத்தின் பின்வரும் தகவல்களிலிருந்து ஒப்பீட்டு நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கவும். நிதிநிலை அறிக்கை அப்படின்னாலும் இருப்பு நிலை குறிப்பு அப்படின்னாலும் ரெண்டும் ஒன்று தான். கொடுத்துள்ள விவரங்கள் என்னென்ன இருக்கு பாருங்க. 2017 மார்ச் 31 அன்று இருப்பு நிலை குறிப்பு, 2018 மார்ச் 31 அன்று இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்புனா என்னென்ன இருக்கும்? பொறுப்புகளும் சொத்துகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். முதல்ல பொறுப்புகள் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பாருங்க. பங்கு மூலதனம் மற்றும் பொறுப்புகள். பங்குதாரர் நிதி மொதல் வருஷத்துக்கு 4 லட்சம், அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு 4,40,000. அதுக்கடுத்தது நீண்டகால பொறுப்புகள் மொதல் வருஷத்துக்கு 1,50,000, அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு 1,65,000. நடப்பு பொறுப்புகள் மொதல் வருஷத்தில் 75,000ன்னு கொடுத்துருக்கு, அதுக்கு அடுத்த வருஷம் 82,500 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ பங்கு மூலதனம் மற்றும் பொறுப்புகளில் 3 விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பொறுப்புகளினுடைய கூடுதல் மொத்தம் எவ்வளவு கொடுத்துருக்கு பாருங்க. 6,25,000 2017 மார்ச் 31 அன்னைக்கு இருக்கு. 2018 மார்ச் 31 அன்னைக்கு 6,87,500 இருக்குது. அடுத்தது சொத்துகள் என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். நீண்ட கால சொத்துகள் மொதல் வருஷம் 5 லட்சமும் அதுக்கு அடுத்த ஆண்டு 6 லட்சமும் கொடுக்கப்பட்டுள்ளது. நடப்பு சொத்துகள் எவ்வளவு இருக்குது? மொதல் வருஷத்துக்கு 1,25,000மும் அதற்கு அடுத்த ஆண்டிற்கு 87,500ம் கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து சொத்துகளினுடைய கூடுதல் மதிப்பு 2017 மார்ச் 31 அன்னைக்கு 6,25,000. 2018 மார்ச் 31 அன்னைக்கு சொத்துகளினுடைய கூடுதல் மதிப்பு 6,87,500. இப்போ நாம ஒப்பீட்டு நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கணும். அதாவது ஒப்பீட்டு இருப்பு நிலை குறிப்பை தயாரிக்கணும். கொடுத்திருக்கிற கணக்குக்கு ஒப்பீட்டு நிதிநிலை அறிக்கை தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரி படிவத்தை அமைச்சிக்கணும். முதல்ல விவரம், அதுக்கு அடுத்தது கொடுக்கப்பட்டிருக்கிற ஆண்டுல மொதல் ஆண்டு, இது 2016-17 கணக்காண்டு. கணக்கில் என்ன கொடுத்துருக்குதுன்னா 2017 மார்ச் 31ஆம் தேதி முடியக்கூடிய ஆண்டுன்னு கொடுத்துருக்குது. அதனால் அதற்குரிய கணக்காண்டு 2016-17.
அதற்கு அடுத்த ஆண்டு 2017-18 கணக்கில் 2018 மார்ச் 31ஆம் ஆண்டு முடியக்கூடியதுன்னு கொடுத்துருக்குது. அதனால் அதற்குரிய கணக்காண்டு 2017-18. அதற்கடுத்த பத்தி தொகையின் கூடுதல் அல்லது குறைவை எழுதுறேன். அதற்கடுத்த பத்தி சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவை எழுதிக்கிறேன். இப்போ என்ன செஞ்சிருக்கிறோம் பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள கணக்கை அப்படியே படிவத்தில் எழுதுறேன். முதல்ல கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள விவரத்தை அப்படியே எழுதுறேன். பங்கு மூலதனம் மற்றும் பொறுப்புகள், அதுக்கு கீழே பங்குதாரர் நிதி, நீண்டகால பொறுப்புகள், நடப்பு பொறுப்புகளை எழுதிக்கிறேன். அந்த மதிப்புகளையும் 2 ஆண்டுகளுக்கும் அப்படியே இங்கே எழுதிக்கிறேன். பொறுப்புகளினுடைய கூடுதல் மொத்தத்தையும் கணக்கில் இருக்கிற மாதிரியே எழுதிக்கிறேன். சொத்துகளின் மதிப்பையும் நீண்டகால சொத்துகள், நடப்பு சொத்துகள் 2016-17ஆம் ஆண்டிற்கும் 17-18ஆம் ஆண்டிற்கும் கணக்கில் உள்ளவாறு அப்படியே எழுதி கொள்கிறேன். இந்த கணக்கில் பொறுப்புகளினுடைய கூடுதல் மதிப்பும் சொத்துகளினுடைய கூடுதல் மதிப்பும் சமமாக தான் இருக்கும். ஏன்னா இருப்பு நிலை குறிப்புல மொத்த பொறுப்புகளினுடைய கூடுதலும் மொத்த சொத்துகளினுடைய கூடுதலும் எந்த கணக்காக இருந்தாலும் சமமாகத்தான் இருக்கும். முத்து நிறுமத்தின் 2017 மார்ச் 31 மற்றும் 2018 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய ஒப்பீட்டு நிதிநிலை அறிக்கை அல்லது ஒப்பீட்டு இருப்பு நிலை குறிப்பு அப்படின்னு தலைப்பை எழுதிக்கலாம். கொடுத்திருக்கிற இந்த கணக்கை அப்படியே 5 பத்திகளில் மொதல் 3 பத்தி கணக்கை அப்படியே எழுதிக்கிறேன். அதுக்கடுத்தது தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பை கண்டுபிடிக்க போறேன். பங்குதாரர் நிதி மொதல் வருஷம் பங்குதாரர் நிதி 4 லட்சம்னும் இரண்டாவது வருஷம் 4,40,000ன்னும் இருக்கு. அப்போ இந்த பங்குதாரர் நிதியை ஒப்பிடுகிறேன். இந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாக இருக்குது, அதனால பிளஸ் குறி போட்டுக்கிறேன். எவ்வளவு அதிகமாக இருக்குது? 40,000 அதிகமாக இருக்குது அப்படின்னு எழுதிக்கிறேன். அதுக்கடுத்தது பாருங்க, நீண்டகால பொறுப்புகள் முதல் ஆண்டிற்கு 1,50,000 என்று உள்ளது. இரண்டாம் ஆண்டிற்கு 1,65,000 என்று கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் ஆண்டை விட அதற்கு அடுத்த ஆண்டு மதிப்பு கூடுதலாக உள்ளது, அதனால் பிளஸ் அப்படின்னு போட்டுக்கிறேன். எவ்வளவு கூடுதலாக இருக்குது? 15,000 என்று எழுதி கொள்கிறேன். அடுத்தது நடப்பு பொறுப்புகள் முதல் ஆண்டுக்கு 75,000 என்று உள்ளது. இரண்டாம் ஆண்டுக்கு 82,500 என்று உள்ளது. முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டு அதிகமாக உள்ளது. எவ்வளவு அதிகமாக உள்ளது? இந்த 82,500 75,000 கழிக்க 7,500 கிடைக்கிறது. கூடுதல் என்பதால் பிளஸ் 7,500 என்று எழுதிக் கொள்கிறேன்.
அடுத்து மொத்த மதிப்பை பாருங்க. பொறுப்புகளினுடைய மொத்த கூடுதல் மதிப்பு 6,25,000 என்று உள்ளது. இரண்டாம் ஆண்டிற்கு 6,87,500 என்று உள்ளது. இந்த 6,87,500இலிருந்து 6,25,000 கழிக்க 62,500 கிடைக்கும். இதைவிட இது அதிகம் என்பதால் பிளஸ் 62,500. அடுத்து சொத்துக்களை பார்க்கிறேன். நீண்டகால சொத்துக்கள் மொதல் வருஷத்துக்கு 5 லட்சம் இருக்கு, இரண்டாவது ஆண்டிற்கு 6 லட்சம் இருக்கு. முதல் ஆண்டு மதிப்பை விட இரண்டாம் ஆண்டினுடைய மதிப்பு அதிகமாக உள்ளது, அதனால் பிளஸ். எவ்வளவு அதிகமாக உள்ளது? 1 லட்சம். அடுத்தது நடப்பு சொத்துக்கள் முதல் ஆண்டுக்கு 1,25,000 என்றும் இரண்டாம் ஆண்டிற்கு 87,500 என்றும் உள்ளது. இந்த 1,25,000 விட இந்த 87,500 மதிப்பு குறைவாக உள்ளது. முதல் ஆண்டு தொகையை விட இரண்டாம் ஆண்டினுடைய தொகை குறைவாக உள்ளது. அதனால் குறைவு என்பதால் மைனஸ் குறிய போட்டுக்கிறேன். இந்த இரண்டுல எது பெருசு? 1,25,000. பெருசுலேருந்து சின்னதை கழிக்கணும். 1,25,000 இருந்து 87,500 கழிக்கும் போது நமக்கு 37,500 கிடைக்கிறது. அடுத்து சொத்துகளினுடைய கூடுதல் மதிப்பு மொதல் வருஷத்துக்கு 6,25,000, இரண்டாம் ஆண்டுக்கு 6,87,500. அப்போ முதல் ஆண்டை விட இரண்டாம் ஆண்டினுடைய மதிப்பு அதிகமாக இருப்பதால் பிளஸ். 6,87,500 6,25,000 கழிக்க நமக்கு 62,500 கிடைக்கும். அடுத்து நான் என்ன கண்டுபிடிக்கணும்? சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவை கண்டுபிடிக்கணும். இதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இங்க பங்குதாரர் நிதியில மொதல் ஆண்டு 4 லட்சம்னு இருக்கு. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு எவ்வளவு இருக்கு பாருங்க, 40,000 இருக்கு. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ தான் வித்தியாசமா இருக்கு. அதனால நம்ம எளிமையா பிளஸ் 10% என்று எழுதி கொள்ளலாம். கணக்கா போட்டோம்னாலும் இந்த 10% தான் கிடைக்கும். இங்க பாருங்க, 1,50,000 இருக்கு. இங்க பாருங்க, தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு 15,000 இருக்கு. இதுக்கும் இதுக்கும் ஒரு ஜீரோ மட்டும்தான் வித்தியாசமா இருக்குது.
10% ப்ளஸ் 10% என்று எழுதி கொள்ளலாம். இங்க பாருங்க, நடப்பு பொறுப்புகளில் மொதல் ஆண்டு மதிப்பு எவ்வளோ? 75,000. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு 7,500. அதாவது இந்த 75,000த்தில் 10ல் ஒரு பங்கு தான் இந்த 7,500. அதனால் 100ல் 10ல் ஒரு பங்கு 10% தான், ப்ளஸ் 10%. அடுத்து பாருங்க, பொறுப்புகளினுடைய கூடுதல் மதிப்பு என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? மொதல் ஆண்டுக்கு 6,25,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. தொகையின் கூடுதல் அல்லது குறைவு 62,500 என்று உள்ளது. இதை ரெண்டையும் பார்க்கும்போது சதவீதம் கண்டுபிடிக்கும் போது ஒரு ஜீரோ மட்டும்தான் கம்மியாக இருக்கு. அதனால இதுக்கும் ப்ளஸ் 10% என்று போட்டுக்கொள்ளலாம். அடுத்தது இங்க பாருங்க, நீண்டகால சொத்துக்கள்ல பாருங்க, முதல் ஆண்டு மதிப்பு 5 லட்சம், தொகையின் கூடுதல் அல்லது குறைவு எவ்வளவு இருக்குது? 1 லட்சம் என்று இருக்கிறது. இதை என்ன செய்யலாம்? நம்ம பழைய மெத்தடுக்கே போயிடுவோம். இந்த 4 ஜீரோ போயிடுது, 1 2 3 4 ஜீரோ போயிடுது. மீதி இருக்கிறது 50. 50 ரெண்டால பெருக்குன்னா 100. அதே போல தொகையின் கூடுதல் அல்லது குறைவு பாருங்க, 1 2 3 4 ஜீரோ போயிடுது, மீதி இருக்கிறது 10. இதை ரெண்டால பெருக்குன்னா ப்ளஸ் 20% என்று கிடைக்கும். அடுத்தது பாருங்க, நடப்பு சொத்துக்கள்ல முதல் ஆண்டு மதிப்பு 1,25,000, தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பை பாருங்க, 37,500 அப்படின்னு இருக்கு. இது பார்த்தா எனக்கு பாருங்க, இதுல 10ல் ஒரு பங்கு அப்படின்னு இது இல்லை. இதை எளிமையா 100 செய்ய முடியுமானாலும் செய்யறது கடினமாக இருக்கு. அதனால நம்ம என்ன செஞ்சுக்கணும்? கணக்கா போட்டுக்கணும். முதலில் தொகையின் கூடுதல் அல்லது குறைவு மதிப்பு இந்த 37,500 எழுதி கொள்ள வேண்டும். 37,500 எழுதி கொள்ள வேண்டும். வகுத்தல் அதற்குரிய முதல் ஆண்டு மதிப்பு 1,25,000 எழுத வேண்டும். 1,25,000 எழுத வேண்டும். இந்த வகுத்தலை 100ஆல் பெருக்க வேண்டும். 1 2 1 2 ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன். அடுத்தது 1 1, மீதி இங்கே என்ன இருக்கு? 3750. இங்கே என்ன இருக்கு? 125. 3750, இங்கே 125. அதுக்கடுத்த ஸ்டெப்பு பாருங்க. அப்போ ஒரு 125, 3 125. அப்போது இங்கே 3 இருக்குது, இங்கே 0 இருக்குது. 30% என்று எளிமையாக நம்மளால் கணக்கு போட்டு விடையை கண்டுபிடிக்க முடியும். இந்த 30% இங்கே எழுதிக்கணும். இங்கே என்ன குறி இருக்குது? மைனஸ் இருக்குது. மைனஸ் 30%.
அடுத்தது பாருங்க, மொத்த சொத்துக்களில் தொகையின் கூடுதல் அல்லது குறைவு 62,500ன்னு இருக்கு. முதல் ஆண்டு தொகை மதிப்பு பாருங்க, 6,25,000ன்னு இருக்கு. இந்த 6,25,000த்திற்கும் இந்த 62,500க்கும் ஒரு ஜீரோ தான் வித்தியாசமாக இருக்கு. அதனால இங்க ப்ளஸ் குறி இருக்கு, ப்ளஸ் 10% என்று போட்டுக்கொள்கிறேன்.